பிரதமரே இப்படி பேசியிருக்கிறார் என்பது திமுக தான் இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது திமுக இந்தியா கூட்டணியில் இருப்பதனால்

பீகாரை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் ஏதாவது புகார் அளித்தார்களா அப்படி ஏதேனும் பதிவாகி இருக்கிறதா அதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்று தெரியவில்லை பீகார் மட்டுமல்ல பல மாநிலங்களிலிருந்து வட மாநிலத்தவர் ஏராளமானவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் கோவை திருப்பூர் சென்னை போன்ற பகுதிகளில் புலம்பெயர் தொழிலாளர்களாக பணியாற்றி வருகிறார்கள் அவர்களுக்கு இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை எப்படி இவ்வளவு பெரிய புழுகை ஆகாசப் புழுகை ஒரு பிரதமர் தேர்தல் ஆதாயத்திற்காக பேசுகிறார் என்ற கேள்வி எழுகிறது இது எவ்வளவு ஆபத்தான ஒரு அணுகுமுறை என்கிற அச்சம் மேலெழுகிறது தமிழ்நாட்டிலே அப்படி ஏதேனும் வழக்குகள் பதிவாகியிருக்கிறதா என்ற ஆதாரத்தை அவர் காட்ட வேண்டும் இது ஏற்புடையதல்ல பிரதமர் அவர்களின் இந்த கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது சார் பிரதமர் மோடியோட பேச்சு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டிருக்காரு தமிழர்களை குறிப்பிடல திமுக சொன்னா தமிழர்களே குறிப்பிட்ட மாதிரியான வந்து பாஜகவை விமர்சிக்கிற போதெல்லாம் ஒட்டுமொத்த இந்துக்களையும் விமர்சிக்கிறோம் என்று திசை திருப்புகிறார்களா இல்லையா தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் ஆர் எஸ் பிஜேபியையும் அவர்கள் செய்கிற மதவாத அரசியலையும் விமர்சிக்கிற போதெல்லாம் அப்படி விமர்சிக்கிறவர்களை இந்துக்களின் விரோதிகள் என்று தோற்றத்தை ஏற்படுத்துகிற முயற்சியில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள் பிரதமர் பேசியிருப்பது திமுக என்ற பொருளில் பேசவில்லை அப்படி எங்கும் பதிவாகவில்லை தமிழகத்தில் வீகாரிகளை துன்புறுத்துகிறார்கள் என்றுதான் சொல்லியிருக்கிறார் அதே நேரத்தில் தெலுங்கானா கேரளா மாநிலங்களிலும் வட மாநிலத்தவர்கள் அவமதிக்கப்படுகிறார்கள் அல்லது துன்புறுத்தப்படுகிறார்கள் என்ற கருத்தையும் அவர் சேர்த்தே பதிவு செய்திருக்கிறார் ஆக அவருக்கு தேர்தல் அரசியல் முக்கியமானதாக இருக்கிறது ஆதாயம் தேடுவதே அவரின் நோக்கமாக இருக்கிறது அதற்காக ஒடிசாவிலே என்ன பேசினார்கள் ஒடிசாவிலே போய் ஒடிசா மாநிலத்தை ஒரு தமிழன் ஆட்சி செய்ய நீங்கள் அனுமதிப்பீர்களா என்று கேட்டார்கள் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அங்கே முதல்வராகி விடுவார் என்று யூகம் செய்து அதையே அரசியலாக்கினவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ் பெருமையை பேசுகிறார்கள் தமிழர் பெருமையை பேசுகிறார்கள் பாரதி கவிதையை மேற்கோள் காட்டுகிறார்கள் திருவள்ளுவரின் குரலை எடுத்து பேசுகிறார்கள் ஒவ்வொரு சாதிக்கும் தனி பெருமை உண்டு என்று பெருமையை சாதி பெருமைகளை பரப்புகிறார்கள் இப்படியெல்லாம் தமிழ்நாட்டிலே அரசியல் செய்யக்கூடியவர்கள் ஒடிசாவிலே போய் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தமிழ்நாட்டை சார்ந்தவர் அவர் ஒடிசாவை ஆளுவதற்கு நீங்கள் அனுமதிப்பீர்களா என்று அமித்ஷா போன்றவர்கள் எல்லாம் பேசினார்கள் ஆகவே இவர்கள் வெறும் வாக்கு வங்கி அரசியலுக்கான உத்திகளையே கையாளுகிறார்கள் மக்களுக்கு இடையிலே பாகுபாடுகளை உருவாக்குகிறார்கள் மோதலை உருவாக்குகிறார்கள் அதுதான் பிரதமரின் அணுகுமுறையாகவும் இருக்கிறது என்பது அதிர்ச்சி அளிக்கிறது இம்ப்ளிமெண்ட் பண்ணால் பாஜக எதிர்ப்பு சொல்லியிருக்காங்க மேலும் பீகாரில் அறுபத்தி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர் நீக்கிறது வந்து அது ஒரு போலியான கட்டமைப்புங்கிற மாதிரி தமிழிசை சொல்லியிருக்காங்க அண்மையிலே தலைமை தேர்தல் அலுவலரின் தலைமையில் அனைத்து கட்சிகளின் சார்பில் இது தொடர்பான கலந்தாய்வுக் கூட்டம் நடைபெற்றது அந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் பங்கேற்றோம் எஸ்ஐஆர் கூடாது அதை இங்கே நடைமுறைப்படுத்தக்கூடாது உச்ச நீதிமன்றத்திலே வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ளன திமுக விசிகா ஆகிய கட்சிகள் தொடுத்த வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்கின்றன எனவே எஸ்ஐஆர் என்கிற சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை உச்ச நீதிமன்ற வழக்கு முடிகிற வரையில் இங்கே நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை மனு ஒன்றையும் வழங்கியிருக்கிறோம் அங்கே பாஜக தரப்பில் எஸ்ஐஆர் வேண்டாம் என்கிற கருத்தை சொன்னதாக தெரிகிறது ஆனால் பீகாரிலே நடந்த தில்லுமுல்லு அது பற்றி பேசுகிற போது அவ்வாறு நடக்கவில்லை என்று அதற்கு வக்காலத்து வாங்குகிறார்கள் திரு ராகுல் காந்தி அவர்கள் அதை ஆதாரங்களோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார் தேர்தல் ஆணையம் பாஜகவின் கைப்பாவையாக மாறியிருக்கிறது பாஜகவுக்கு எதிராக எல்லாம் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவதற்கான ஒரு உத்தியாகத்தான் இந்த நடவடிக்கையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தேசத்திற்கே ஆபத்தானது ஆகவேதான் தமிழ்நாட்டில் இதை நாம் அனுமதிக்க மாட்டோம் என்று வலுவாக குரல் எழுப்பி வருகிறோம் நவம்பர் இரண்டாம் தேதி மாண்புமிகு அவர்களின் தலைமையில் இது தொடர்பான கலந்தாய்வு கூட்டமும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது அதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் இந்த நிலைப்பாட்டுக்கு இசைந்து இணங்கி ஒத்துழைக்கும் என்று நான் நம்புகிறேன் இது மிக மிக அவசியமான ஒன்று எனவே பாஜக கையில் எடுத்திருக்கிற இந்த ஆபத்தான நடவடிக்கையை தமிழ்நாட்டில் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்று அனைத்து கட்சியினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன் இந்திய கூட்டத்தில் திமுக ஒரு அங்கமாக இருக்கிறதுனால தான் வடமான தோல்விப்படுறாங்க திமுக தான் இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது திமுக இந்தியா கூட்டணியில் இருப்பதனால் அந்த கூட்டணிக்கு பலமே தவிர பலவீனம் இல்லை திமுக அரசே அல்லது திராவிட மாடல் திராவிடியன் மாடல் என்பதை பிஜேபியும் பின்பற்றுகிறது என்பதற்கு இது ஒரு சான்று